ஓம் அம்மையப்பன் வாகனனே போற்றி. ஓம் அன்பர்க்குதவுபவனே போற்றி. ஓம் அனுகூலனே போற்றி. ஓம் அருந்துணையே போற்றி. ஓம் அண்ணலே போற்றி. ஓம் அருள்வடிவே போற்றி. ஓம் அனுமன் ஆனவனே போற்றி. ஓம் அறக்கரை அளித்தவனே போற்றி. ஓம் அடியார்க்கு அடியவனே போற்றி. ஓம் அபிஷேகப்பிரியனே போற்றி. ஓம் ஆலயம் முன் இருப்பவனே போற்றி. ஓம் ஆணவமழிப்பவனே போற்றி. ஓம் ஆதரிப்பவனே போற்றி. ஓம் ஆரூரில் நிற்பவனே போற்றி. ஓம் இனியவனே போற்றி. ஓம் இணையிலானே போற்றி. ஓம் இடப உருவனே போற்றி. ஓம் இமயத்திருப்பவனே போற்றி. ஓம் இன்னல் தீர்ப்பவனே போற்றி. ஓம் இசையில் மகிழ்பவனே போற்றி. ஓம் ஈர்ப்பவனே போற்றி. ஓம் ஈடில்லாதவனே போற்றி. ஓம் உத்தமனே போற்றி. ஓம் உபகாரனே போற்றி. ஓம் உள்ளம் கவர்வோனே போற்றி. ஓம் உட்கார்ந்திருப்போனே போற்றி. ஓம் எளியவனே போற்றி. ஓம் ஏற்றமளிப்பவனே போற்றி. ஓம் ஐயனே போற்றி. ஓம் ஐயம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் கனிவுருவே போற்றி. ஓம் களிப்புருவே போற்றி. ஓம் களங்கமிலானே போற்றி. ஓம் கர்வம் குலைப்போனே போற்றி. ஓம் கலைக்களஞ்சியமே போற்றி. ஓம் கைலை காவலனே போற்றி. ஓம் கம்பீர உருவனே போற்றி. ஓம் குணநிதியே போற்றி. ஓம் குருபரனே போற்றி. ஓம் குறை களைவோனே போற்றி. ஓம் கூத்தனோடு உறைபவனே போற்றி. ஓம் கோயில் நாயகனே போற்றி. ஓம் சிவபுரத்தனே போற்றி. ஓம் சிவதூதனே போற்றி. ஓம் சிவனடியானே போற்றி. ஓம் சிவகணத்தலைவனே போற்றி. ஓம் சிவஸ்வரூபனே போற்றி. ஓம் சிவஞான போதகனே போற்றி. ஓம் சிலாதர் மைந்தனே போற்றி. ஓம் சிரஞ்சீவியே போற்றி. ஓம் சுருதிகளை காத்தவனே போற்றி. ஓம் சைவம் வளர்ப்பவனே போற்றி. ஓம் சொக்கன் சேவகனே போற்றி. ஓம் சோகம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் ஞானியே போற்றி. ஓம் ஞானோபதேசிகனே போற்றி. ஓம் தருமவிடையே போற்றி. ஓம் தயாபரனே போற்றி. ஓம் தலையறுப்பவனே போற்றி. ஓம் தட்சனை தண்டித்தவனே போற்றி. ஓம் தவசீலனே போற்றி. ஓம் தஞ்சம் அளிப்பவனே போற்றி. ஓம் தீதையழிப்பவனே போற்றி. ஓம் துயர் துடைப்பவனே போற்றி. ஓம் தூயோர் மனத்தமர்ந்தாய் போற்றி. ஓம் நந்தியே போற்றி. ஓம் நலமளிப்பவனே போற்றி. ஓம் நமனை வென்றவனே போற்றி. ஓம் நந்தனுக்கு அருளியவனே போற்றி. ஓம் நாடப்படுபவனே போற்றி. ஓம் நாட்டியப்பிரியனே போற்றி. ஓம் நாதனே போற்றி. ஓம் நிமலனே போற்றி. ஓம் நீரணிந்தவனே போற்றி. ஓம் நீதி காப்பவனே போற்றி. ஓம் பராக்கிரமனே போற்றி. ஓம் பக்தியில் ஆழ்ந்தவனே போற்றி. ஓம் பசவேசன் ஆனவனே போற்றி. ஓம் பகை அழிப்பவனே போற்றி. ஓம் பதமளிப்பவனே போற்றி. ஓம் பர்வதமானவனே போற்றி. ஓம் பிரம்பேந்தியவனே போற்றி. ஓம் புண்ணியனே போற்றி. ஓம் புரு வகுத்தல் சாத்தமனே போற்றி. ஓம் பெரியவனே போற்றி. ஓம் பெருமையனே போற்றி. ஓம் மஞ்சனே போற்றி. ஓம் மலநாசகனே போற்றி. ஓம் மகிழ்வளிப்பவனே போற்றி. ஓம் மறையே கால்களானவனே போற்றி. ஓம் மால்விடையே போற்றி. ஓம் மகாதேவனே போற்றி. ஓம் முனியவனே போற்றி. ஓம் முற்றும் உணர்ந்தவனே போற்றி. ஓம் யோகியே போற்றி. ஓம் ருத்திரப்பிரியனே போற்றி. ஓம் வள்ளலே போற்றி. ஓம் வல்லாளா போற்றி. ஓம் வித்தகனே போற்றி. ஓம் விண்ணோர் திலகமே போற்றி. ஓம் வீர உருவமே போற்றி. ஓம் வீரபத்திரனே போற்றி. ஓம் வெண்ணிற மேனியனே போற்றி. ஓம் வெற்றியளிப்பவனே போற்றி. ஓம் வீரசைவ நாயகனே போற்றி. ஓம் ஸ்ரீ சைல நாதனே போற்றி.
ஓம் நம்பினோர் வாழ்வே போற்றி. ஓம் அப்பா போற்றி. ஓம் அரணே போற்றி. ஓம் அரசே போற்றி. ஓம் அமுதே போற்றி. ஓம் அழகே போற்றி. ஓம் அத்தா போற்றி. ஓம் அற்புதா போற்றி. ஓம் அறிவா போற்றி. ஓம் அம்பலா போற்றி. ஓம் அரியோய் போற்றி. ஓம் அருந்தவா போற்றி. ஓம் அணுவே போற்றி. ஓம் அன்பா போற்றி. ஓம் ஆதியே போற்றி. ஓம் ஆத்மா போற்றி. ஓம் ஆரமுதே போற்றி. ஓம் ஆரணனே போற்றி. ஓம் ஆண்டவா போற்றி. ஓம் ஆலவாயா போற்றி. ஓம் ஆரூரா போற்றி. ஓம் இறைவா போற்றி. ஓம் இடபா போற்றி. ஓம் இன்பா போற்றி. ஓம் ஈசா போற்றி. ஓம் உடையாய் போற்றி. ஓம் உணர்வே போற்றி. ஓம் உயிரே போற்றி. ஓம் ஊழியே போற்றி. ஓம் எண்ணே போற்றி. ஓம் எழுத்தே போற்றி. ஓம் என் குணா போற்றி. ஓம் எழிலா போற்றி. ஓம் எலியா போற்றி. ஓம் ஏகா போற்றி. ஓம் ஏலிசையே போற்றி. ஓம் ஏருந்தாய் போற்றி. ஓம் ஐயா போற்றி. ஓம் ஒருவா போற்றி. ஓம் ஒப்பிலானே போற்றி. ஓம் ஒளியே போற்றி. ஓம் ஓங்காரா போற்றி. ஓம் கடம்பா போற்றி. ஓம் கதிரே போற்றி. ஓம் கதியே போற்றி. ஓம் கனியே போற்றி. ஓம் கலையே போற்றி. ஓம் காருண்யா போற்றி. ஓம் குறியே போற்றி. ஓம் குணமே போற்றி. ஓம் கூத்தா போற்றி. ஓம் கூன்பிறையாய் போற்றி. ஓம் சங்கரா போற்றி. ஓம் சதுரா போற்றி. ஓம் சதாசிவா போற்றி. ஓம் சிவையே போற்றி. ஓம் சிவமே போற்றி. ஓம் சித்தமே போற்றி. ஓம் சீரா போற்றி. ஓம் சுடரே போற்றி. ஓம் சுந்தரா போற்றி. ஓம் செல்வா போற்றி. ஓம் செங்கனா போற்றி. ஓம் சொல்லே போற்றி. ஓம் ஞாயிறே போற்றி. ஓம் ஞானமே போற்றி. ஓம் தமிழே போற்றி. ஓம் தத்துவா போற்றி. ஓம் தலைவா போற்றி. ஓம் தந்தையே போற்றி. ஓம் தாயே போற்றி. ஓம் தாண்டவா போற்றி. ஓம் திங்களே போற்றி. ஓம் திசையே போற்றி. ஓம் திரிசூலா போற்றி. ஓம் துணையே போற்றி. ஓம் தெளிவே போற்றி. ஓம் தேவதேவா போற்றி. ஓம் தோழா போற்றி. ஓம் நமசிவாயா போற்றி. ஓம் நண்பா போற்றி. ஓம் நஞ்சுண்டாய் போற்றி. ஓம் நான்மறையாய் போற்றி. ஓம் நிறைவா போற்றி. ஓம் நினைவே போற்றி. ஓம் நீலகண்டா போற்றி. ஓம் நெறியே போற்றி. ஓம் பண்ணே போற்றி. ஓம் பித்தா போற்றி. ஓம் புனிதா போற்றி. ஓம் புராணா போற்றி. ஓம் பெரியோய் போற்றி. ஓம் பொருளே போற்றி. ஓம் பொங்கரவா போற்றி. ஓம் மதிச்சூடியே போற்றி. ஓம் மருந்தே போற்றி. ஓம் மலையே போற்றி. ஓம் மனமே போற்றி. ஓம் மணாளா போற்றி. ஓம் மணியே போற்றி. ஓம் மெய்யே போற்றி. ஓம் முகிலே போற்றி. ஓம் முக்தா போற்றி. ஓம் முதல்வா போற்றி. ஓம் வானமே போற்றி. ஓம் வாழ்வே போற்றி. ஓம் வையமே போற்றி. ஓம் வினயனே போற்றி. ஓம் விநாயகனே போற்றி போற்றி. தென்னாட்டுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி. ஓம் ஆதி பராசக்தியே போற்றி. ஓம் அபிராமியே போற்றி. ஓம் ஆயிரங்கண்கள் உடையவளே போற்றி. ஓம் அம்பிகையே போற்றி. ஓம் ஆசைகளை அறுப்பாய் போற்றி. ஓம் அன்பின் உருவே போற்றி. ஓம் ஆபத்தை தடுப்பாய் போற்றி. ஓம் அச்சம் தீர்ப்பாய் போற்றி. ஓம் ஆனந்தம் அளிப்பாய் போற்றி. ஓம் அல்லல் தீர்ப்பாய் போற்றி. ஓம் ஆற்றல் தருவாய் போற்றி. ஓம் இமயவல்லியே போற்றி. ஓம் இல்லறம் காப்பாய் போற்றி. ஓம் இரு சுடர் ஒளியே போற்றி. ஓம் இருளை நீக்குவாய் போற்றி. ஓம் ஈசனின் பாதியே போற்றி. ஓம் ஈஸ்வரியே போற்றி. ஓம் உமையவளே போற்றி. ஓம் உலைமான் கொண்டாய் போற்றி. ஓம் உள்ளரவம் தீர்ப்பாய் போற்றி. ஓம் உற்சாகம் அளிப்பாய் போற்றி. ஓம் ஊழ்வினை தீர்ப்பாய் போற்றி. ஓம் ஊக்கம் அளிப்பாய் போற்றி. ஓம் என் துணை இருப்பாய் போற்றி.
ஓம் ஏக்கம் தீர்ப்பாய் போற்றி. ஓம் எம்பிராட்டியே போற்றி. ஓம் ஏற்றம் அளிப்பாய் போற்றி. ஓம் ஐமுகன் துணையே போற்றி. ஓம் ஐயுறு தீர்ப்பாய் போற்றி. ஓம் ஒளிர்வு முகத்தளவே போற்றி. ஓம் ஓசம் அளிப்பாய் போற்றி. ஓம் கங்காணியே போற்றி. ஓம் காமாட்சியே போற்றி. ஓம் கடாட்சம் அளிப்பாய் போற்றி. ஓம் காவல் தெய்வமே போற்றி. ஓம் கருணை ஊற்றே போற்றி. ஓம் கற்பூர நாயகியே போற்றி. ஓம் கற்பிற்கரசியே போற்றி. ஓம் காம கலா ரூபிணியே போற்றி. ஓம் கிரிசையே போற்றி. ஓம் கிளியை தீர்ப்பாய் போற்றி. ஓம் கீர்த்தியைத் தருவாய் போற்றி. ஓம் கூர்மதி தருவாய் போற்றி. ஓம் குவலயம் ஆள்பவளே போற்றி. ஓம் குலத்தை காப்பாய் போற்றி. ஓம் குமரனின் தாயே போற்றி. ஓம் குற்றம்.